மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வெளிநாட்டு பயணங்களின் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவிகளை திரட்டுவீர்கள். வியாபாரத்திற்கு எதிராக இருந்த போட்டிகளை தகர்த்து எறிவீர்கள். சந்திரனின் சஞ்சாரங்கள் சாதகமான பாதகமான பலன்களை தந்தாலும் பொருளாதார ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் சிக்கலை கடந்து வெற்றி நடை போடுவீர்கள். புதன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். படிப்புக்காக அதிகம் செலவு செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகும். குரு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. இல்லையென்றால் வேலை இழக்கும் நிலை உருவாகும். அரசு ஊழியர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். சுக்கிரன் இரண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் பேசி வைத்த திருமணங்கள் தள்ளி போகலாம். கலைத்துறையினர் சில சிரமங்களை எதிர்நோக்குவார்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வாகனங்களில் செல்லும்போது இருமடங்கு எச்சரிக்கை தேவை. விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கவனமாக செல்ல வேண்டும். ராகு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீர்கள். கேது நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கோயில் காரியங்களுக்கு நிதி உதவி செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகும். கோயில் திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.